சீர்காழியில் பெரியார் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய தமிழக வெற்றிக் கழகத்தினர். வருங்கால முதல்வர் என கோஷம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுக நாள் விழாவை சிறப்பிக்கும் வகையில் சீர்காழியில் தமிழக வெற்றிக் கழகம் ஒன்றிய தலைமை சார்பாக புதிய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் மற்றும் பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து வருங்கால முதல்வர் விஜய் வாழ்க என கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொடி அறிமுக நாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் பெண்கள் உள்ளிட்ட திரளான தமிழக வெற்றிக் கழகத்தினர் பங்கேற்றனர்.